கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய ஆசீர்வாதம் செய்திக்காக நாம் தெரிந்து கொண்ட வேத பகுதி ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வசனங்கள். ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வசனங்கள். அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அப்பொழுது யாக்கோபு, உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அப்பொழுது யாக்கோபு, உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான தேவ ஜனமே, இங்கே நாம் பார்க்கிறோம், யாக்கோபு தேவனோடு போராடி கொண்டிருக்கிறான். தே யாக்கோபு தேவனோடு போராடி கொண்டிருக்கிறான். அவன் தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவை சந்திக்க அவன் தன்னுடைய மாமன் வீடாகிய லாபான் வீட்டிலிருந்து அவன் புறப்பட்டு வருகிறான். தன் இரண்டு மனைவிகளோடும் பிள்ளைகளோடும் தன்னுடைய பரிவாரங்களோடு கூட அவன் அங்கேயிருந்து புறப்பட்டு வருகிறான். அவன் ஏசாவுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை அவன் தந்திரமாக வாங்கி கொண்டபடியினாலும், ஏசாவுடைய ஆசீர்வாதத்தை, ஏசாவின் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை, ஏசாவுக்கு செல்ல வேண்டிய அந்த ஆசீர்வாதத்தை தந்திரமாக யாக்கோபு வாங்கி கொண்டபடியினாலும் ஏசா யாக்கோபு மீது மிகுந்த கோபம் உள்ளவனாக காணப்பட்டான். இவ்விதமாக அவன் ஏசாவை பகைத்து கொண்ட பின்பு அவன் அங்கே இருந்து அவனுடைய தாயின் வார்த்தையை கேட்டு அவன் தன்னுடைய மாமனாகிய லாபானிடத்துக்கு சென்றான். அங்கே சென்று அவன் அங்கே அவனுடைய இரண்டு குமார்த்திகளை விவாகம் பண்ணுகிறான். அங்கே அவன் பதினான்கு வருடம் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். அதன் பிற்பாடு அவனுக்கும் அவனுடைய மாமனுக்கும் அங்கே பிரச்சனை உண்டாகிறது. தேவன் இவனை ஆசீர்வதிக்கிறார். இவனுக்கு அநேக ஞானத்தை கொடுத்து அந்த ஞானத்தின் மூலமாக இவன் இவனுடைய ஆடு மந்தைகளானது பெருகி கொண்டே வருகிறது. இதை கண்ட லாபான் அவன் மீது பொறாமை கொள்கிறான். அந்த பொறாமை நிமித்தமாக அவனுடைய முகம் வேறுபடுகிறது. அவனுடைய இரண்டு குமாரத்திகளும் யாக்கோபுமாக அங்கே இருந்து பிரிந்து செல்கிறார்கள். இப்பொழுது அவன் கானானுக்கு திரும்ப வருகிறான். வருகிற வழியிலே அவன் ஏசாவின் ஏதோம் தேசத்தை கடந்து செல்ல வேண்டியதாக இருக்கிறது. அவன் அங்கே தன்னுடைய மூத்த சகோதரனுக்காக மிகவும் பயப்படுகிறான். என்ன நடக்குமோ, அவன் நமக்கு விரோதமாக வந்தால் நம்முடைய மந்தையை அவன் சிதறடித்து போட்டால், நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய வேலைக்கார் வேலைக்காரர்களும் அவன் கொன்று போட்டால் என்ன செய்வது என்று சொல்லி அவன் மிகவும் வியாகுலப்பட்டு கலங்கி அங்கே இருந்து அவன் கானானை நோக்கி வருகிறான். தன்னுடைய சகோதரனை சந்திக்கத்தக்கதாக அவனோடு இவன் சமாதானமாக போக வேண்டும் என்று சொல்லி அவன் அவனுக்கென்று பிரத்யேகமாக ஆட்டு மந்தைகளையும் அநேக பொருட்களையும் அவனுக்கென்று பிரித்தெடுத்து அவைகளை முன்னதாக தன்னுடைய வேலைக்காரரிடத்திலே கொடுத்து, நீங்கள் முந்தி சென்று என்னுடைய சகோதரனை நீங்கள் சந்தியுங்கள், அவர் ஆறுதல் அடைவார், அவர் சாந்தமா சாந்தப்படுவார் என்று சொல்லி அவன் தன்னுடைய மூத்த சகோதரனுக்காக அவன் அநேக காரியங்களை செய்து விதமாக புறப்பட்டு வருகிறான். இவ்விதமாக அவன் விதமான ஒரு குழப்பத்திலும், விதமான ஒரு கலக்கத்திலும், விதமான ஒரு பயத்திலும், விதமான ஒரு பீதி, விதமான ஒரு ஒரு மிக மோசமான ஒரு சூழ்நிலையிலே அவன் வந்து கொண்டிருக்கிறான். அவன் தன்னுடைய மாமன் வீட்டிலிருந்து புறப்பட்டு வருகிறான். புறப்பட்டு வந்தவன் வனாந்தரத்திலே இங்கே அவன் தங்கியிருக்கிறான். அப்பொழுது அவன் இரண்டு மனைவிகளையும் பிள்ளைகளையும் அவன் தனியே தனியே அவன் பாதுகாப்பாக வைத்துவிட்டு, அவன் மந்தைகளோடு அவன் தனியே மந்தைகளோடு வைத்துவிட்டு இவன் பிந்தி தரித்திருக்கிறான். இவன் பிந்தி தரித்திருக்கிறான். என்னுடைய பயம் திகிலானது மிகவும் அதிகமாக காணப்படுகிறது. அடுத்த சந்தர்ப்பத்திலே, அடுத்த நாளிலே என்ன நடக்கும் என்று சொல்லி அவன் மிகவும் கலங்கி கொண்டிருக்கிறான். அந்த வேளையிலே அங்கே தேவதூதன் அங்கே வருகிறார். யாக்கோபு பிந்தி தன் யாக்கோபு பிந்தி தரித்திருக்கிறான். அங்கே அப்பொழுது அங்கே ஒரு புருஷன் வருகிறான். அந்த புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனோடு போராடுகிறான். யாக்கோபு அந்த புருஷனோடு போராடுகிறான். அந்த புருஷன் யாக்கோபோடு போராடுகிறான். இவ்விதமாக அவர்கள் இருவருமாக இரவு முழுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். யாக்கோபு அந்த புருஷனை விடாமல் பற்றி கொண்டு பிடித்து கொண்டு அவன் அவரை விடாதபடி அங்கே போராடி கொண்டிருக்கிறான். பொழுது விடுகிற மட்டும் யாக்கோபு அவரை விடாமல் பற்றி கொண்டிருந்தபடினாலே, அவரோடு கூட போராடி கொண்டிருந்தபடினாலே, அவர் பொழுது விடுகிற சமயத்திலே அதற்கு முன்னதாக அந்த புருஷன் செல்ல வேண்டியதாக காணப்பட்டபடினாலே அவர் அவனோடு எப்படியாவது போராடி அவனை மேற்கொண்டு அங்கு அவனிடத்திலிருந்து புறப்பட்டு சென்று விடும் என்று சென்று விட வேண்டும் என்று சொல்லி அவர் முயற்சி செய்கிறார். ஆனாலும் கூட அவரால் முடியாமல் போயிற்று. இங்கு நாம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். யாக்கோபு பிந்தி தரித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனோடு போராடி அவனை மேற்கொள்ளாததை கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டான். அதனால் அவருடனே போராடியில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்றேன். அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். அவர், உன் பேர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றான். அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் என்னப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அப்பொழுது யாக்கோபு, உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாக கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான். அருமையான தேவ ஜனமே, இங்கே நாம் பார்க்கிறோம், ஒரு புருஷன், ஒரு தேவதூதன் அங்கே வருகிறார். யாக்கோபை சந்திக்கிறார். யாக்கோபு அந்த தேவ தூதனோடு கூட அவன் போராடுகிறான். அந்த அந்த தேவதூதன் இவரோடு கூட போராடுகிறார். ஆனாலும் கூட அந்த தேவதூதன் யாக்கோபை மேற்கொள்ளாதபடிக்கு அந்த இரவு முழுமையாக இரவு முழுவதும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவனை மேற்கொள்ளாததை கண்டு அந்த தேவ தேவதூதன் எப்படியாவது பொழுது விடியும் பொழுது அவனை விட்டு சென்று விட வேண்டும் என்று சொல்லி அவர் முயற்சி பண்ணுகிறார். ஆனாலும் முடியவில்லை. அப்பொழுது அவர் அவனுடைய தொடை சந்தை தொட்டார். அருமையான தேவ ஜனமே, யாக்கோபுடைய தொடை சந்து தொடப்பட்டது, அது சுளுக்கிற்று. அவர் நான் போகட்டும், பொழுது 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 விடுகிறது என்கிறார். ஆனாலும் கூட அவன் சொல்கிறான், நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொல்லி அந்த சுளுக்கின அந்த தொடை சந்து துளுக்கு சுளுக்கிட்டு அந்த வேதனையோடு கூட அவன் அவரை விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருக்கிறான். அவரால் அங்கிருந்து செல்ல முடியவில்லை. அந்த தேவதூதனால் அங்கிருந்து செல்ல முடியவில்லை. அவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அவன் அவரை அவரோடு போராடி கொண்டிருக்கிறான். அவரோ அவனை விட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி போராடி கொண்டிருக்கிறான். அவனுடைய தொடை சந்தை அவனுடைய அவனுடைய தொடை சந்தை தொட்ட தொட்டும் கூட அவன் அவரை அது சுளுக்கி சுளுக்கின பின்பு அது அது சுளுக்கின பின்பும் கூட அவன் அவரை விடாமல் பிடித்துக் கொண்டிருக்கிறான். நீர் என்னை ஆசீர்வதியும், நீர் என்னை ஆசீர்வதியும், நீர் என்னை ஆசீர்வதித்தாலுடைய உம்மை போக விடேன் என்று அங்கே பிடிவாதமாக அவன் அவரோடு போராடி கொண்டிருக்கிறான். அப்பொழுது அவர் கேட்கிறார், உன் பேர் என்ன என்று கேட்டார். அவன் யாக்கோபு என்று சொல்கிறான். அப்பொழுது அங்கே அவர் சொல்கிறார், உன் பேர் இனி யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும். உன்னுடைய பேரின் மேல் யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எண்ணப்படும். தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அருமையான தேவஜனமே, அந்த தேவதூதன் அந்த தேவதூதன் தேவனாய் காணப்பட்டார். அந்த தேவன் மனிதரோடு கூட வந்து பேசுகிறார். அந்த தேவன் மனிதனோடு கூட வந்து போராடுகிறார். அந்த தேவன் மனிதனோடு கூட வந்து அவனுடைய தொடை சந்தை தொடுகிறார். இங்கே நாம் காண்கிறோம், தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாய் என்றார். இந்த யாக்கோபு தேவனோடும் தேவனோடு இப்பொழுது போராடி மேற்கொண்டிருக்கிறான். அவன் ஏசாவோடு போராடி மேற்கொண்டிருக்கிறான். ஆகவே இந்த யாக்கோபு இப்பொழுது இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுகிறான். அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட படியினாலே, தேவன் அவனை ஆசீர்வதித்தபடியினாலே அவனுடைய பெயர் யாக்கோபு என்று எண்ணப்படாமல் இனிமேல் இஸ்ரவேல் என்று எண்ணப்படும் என்று சொல்லி தேவன் அவனை சொல்லி அவனோடு பேசுகிற வேளையிலே இந்த யாக்கோபு கேட்கிறான், உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்கிறான். அதற்கு அவர், என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தார். அருமையான தேவ ஜனமே, அவன் விடாமல் போராடி கொண்டிருக்கிறான். அவனுடைய தொடை சந்து தொடப்பட்டது. அவன் தொடை சந்து சுளுக்கிற்று. ஆனாலும் கூட அவன் அந்த தேவதூதனோடு போராடி கொண்டிருக்கிறான். அப்பொழுது அங்கே ஒரு அற்புதம் நடக்கிறது. அந்த தேவ தூதனுக்குள்ளாக தேவன் காணப்படுகிறார். அந்த தேவன் தன்னை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். முதலாவது தேவதூதனாக தேவதூதன் மூலமாக பேசின தேவன் அங்கே தேவனாய் அங்கே தன்னை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். நீ அருமையான தேவ ஜனமே, யாக்கோபு தேவனோடு போராடுகிறான், தேவனுடைய நாமத்தை கேட்கிறான். அவர் கேட்க அவர் சொல்கிறார், நான் உனக்கு என்னுடைய நாமத்தை அறிவிக்க வேண்டிய, ஏன் அறிவிக்க என்னுடைய நாமத்தை நீ கேட்பானேன் என்று சொல்லி அவர் பொழுது விடுகிற நேரத்திலே அவனை ஆசீர்வதித்தார். பொழுது விடுகிற நேரத்திலே அவனை ஆசீர்வதித்தார். முதலாவது அவனுக்கு பயம், அவனுக்கு திகில், அவனுக்கு கலக்கம். தன்னுடைய சகோதரனாகிய ஏசா என்ன செய்வானோ என்று சொல்லி அவனுக்கு ஏசா மீது பயங்கரமான பயம், திகில். தன்னுடைய மனைவி பிள்ளைகளை அவன் பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய மந்தையை பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய ஆஸ்திகளை பாதுகாக்க வேண்டும். ஆனாலும் கூட அவன் தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவோடு சமாதானமாக செல்லத்தக்கதாக அவனுக்கு அநேக வெகுமதிகளை அனுப்பி கொடுக்கிறான். இவர்கள் இவனுடைய வேலைக்காரர்கள் வெகுமதியோடு சென்று சென்றிருக்கிறார்கள். ஆனாலும் கூட இவனுக்கு அங்கே பயம் திகிலும் அவனை பிடித்துக் கொண்டிருக்கிறது. என்ன செய்வதென்று தெரியாத வேளையிலே அங்கே தேவன் வருகிறார், தேவதூதன் வருகிறார், அவனோடு கூட பேசுகிறார். இரவு முழுமையாக இருவரும் போராடுகிறார்கள், போராடி கொண்டே இருக்கிறார்கள். இவன் விடு இவன் இவன் அவரை விடுகிறதாக இல்லை. அவர் போராடி போராடி விடுகிற வேளை விடியும் மட்டும் அவனோடு போராடி, நான் போகட்டும், பொழுது விடுகிறது, என்னை விடு என்று சொல்கிறார். அவன் விடாப்பிடியாக நீ என்னை ஆசீர்வதித்தாலுடைய உம்மை போக விடேன் என்கிறான். அவர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அருமையான தேவஜனமே, நமக்கு தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அதற்கென்று பிரயாசப்பட வேண்டும், அதற்கென்று அவரோடு போராட வேண்டும், அதற்கென்று தனித்திருக்க வேண்டும், அது அவர் அதற்கென்று அவரிடத்தில் ஜெபிக்க வேண்டும், அதற்கென்று நம்முடைய எல்லா வேலைகளும் எல்லா குடும்ப காரியங்களும் எல்லா பிரச்சனைகளையும் தனியாக ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் தேவ சமூகத்துக்கு வந்து தேவனோடு கூட பேச வேண்டும், தேவனோடு கூட போராட வேண்டும், தேவ சமூகத்தில் நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு என்ன ஆசீர்வாதம் தேவையோ அந்த ஆசீர்வாதத்தை தேவனிடத்தில் கேட்க வேண்டும். நாம் விடிய மட்டும் நாம் தேவனோடு கூட போராட வேண்டும். நம்மை ஆசீர்வதிக்க மட்டும் நாம் ஆசீர்வதிக்க மட்டும் நாம் தேவனோடு கூட போராட வேண்டும். இதமாக நாம் போராடும் பொழுது அங்கே நிச்சயமாக தேவ தூதன் வருகிறார். தேவ தூதன் வந்து அவர் நம்மோடு பேசுகிறார். நம்மோடு கூட பேசி அவர் நம்மை கடைசியாக அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். தேவதூதன் அங்கே வருகிறான். பின்பு தேவன் அங்கே வெளிப்படுகிறார். தேவனோடு மனுஷனோடும் நீ போராடினாய் என்று சொல்லி, போராடி மேற்கொண்டாய் என்று சொல்லி தேவன் யாக்கோபை ஆசீர்வதிக்கிறார். அவனுடைய ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த யாக்கோபுடைய பெயரை இஸ்ரவேல் என்று சொல்லி அவர் மாற்றுகிறார். அந்த பெயர் தேவனால் கொடுக்கப்பட்ட இஸ்ரவேல் தேசம் என்று இன்றைய வரையிலே காணப்படுகிறது. அருமையான தேவ ஜனமே, நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால், தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நாம் அவரோடு கூட போராட வேண்டும், அவரோடு கூட நம்முடைய பிரச்சனைகள் பேச வேண்டும், அவரோடு கூட நம்முடைய நம்முடைய காரியங்களை சொல்ல வேண்டும். அவருக்கு மாத்திரம் நாம் பேசினால், அவரோடு கூட மாத்திரம் நாம் ஜெபித்தால் நிச்சயமாக நமக்கு தேவன் ஜெயத்தை தருகிறார். விதமாக யாக்கோபு அந்த இடத்திலே தேவனால் ஆசீர்வதிக்கப்படுகிறான். அதன் பின்பு அவன் தன்னுடைய பரிவாரங்களோடு தன்னுடைய சகோதரனை சந்திக்க செல்கிறான். அந்த சகோதரன் இவனை கட்டி அணைத்துக் கொள்கிறான். அவன் இவனுக்கு எதிராக திரும்பவில்லை. தேவன் அங்கே அற்புதத்தை செய்கிறார். அவன் இவனுக்கு விரோதமாக இவனுடைய மந்தைகளையோ இவனுடைய பிள்ளைகளையோ இவனுடைய மனைவிகளையோ அவன் கொன்று போடவில்லை. அங்கே சமாதானம் உண்டாகிறது, அங்கே ஆசீர்வாதம் உண்டாகிறது. அவன் அவனுடைய தேசத்தின் வழியாக செல்லும் பொழுது அவன் வழிவிட்டு அனுப்புகிறான். அவன் கடைசியாக தன்னுடைய சொந்த தேசமாகிய தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின தேசமாகிய கானானுக்கு தன்னுடைய மனைவி பிள்ளைகளோடு கூட தன்னுடைய பரிவாரங்களோடு கூட அவன் அங்கே சென்றடைகிறான். அருமையான தேவ ஜனமே, அவனுடைய பயம் அவனை விட்டு நீங்கி போயிற்று, அவனுடைய திகில் அவனை விட்டு நீங்கி போயிற்று, அவனுடைய குழப்பம் அவனை விட்டு நீங்கி போயிற்று, அவனுடைய சந்தேகம் அவனை விட்டு நீங்கி போயிட்டு அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். ஒரு தெளிந்த புத்தியோடு தெளிந்த மனதோடு அவன் தேவன் ஆசீர்வதித்த ஆசீர்வாதத்தோடு அவன் அங்கிருந்து புறப்பட்டு செல்கிறான். சகோதரனை சந்திக்கிறான், அவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறான். சகோதரனிடத்திலிருந்து வெளிவிட்டுக் கொண்டு அவன் மனைவி பிள்ளைகளுமாக சேர்ந்து அங்கே இருந்து அவர்கள் தங்களுடைய தேசத்துக்கு தங்களுடைய இடத்துக்கு செல்கிறார்கள். ஒரு மனிதன் கலங்கும் போது, திகைக்கும் போது, குழம்பும் போது அவன் தேவனுடைய மனுஷனாக காணப்படும் பொழுது தேவன் அவனை வந்து ஆசீர்வதிக்கிறார். தேவன் அவனை ஆசீர்வதிக்கிறார். அவனுடைய தேவை என்ன என்பதை சொல்லி அவர் அவன் தேவன் அறிந்து தன்னுடைய தூதனை அனுப்புகிறார். தேவன் அவனோடு கூட பேசுகிறார். அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான். விதமாக நாமும் கூட நம்முடைய எந்த பிரச்சனையானாலும் சரி, எந்த குழப்பங்களானாலும் சரி, எந்த தீயிலானாலும் சரி, எந்த பயமானாலும் சரி, எந்த விரோதங்களானாலும் சரி, எந்த சண்டைகளானாலும் சரி, நாம் முழங்கால் படியிடுவோம். தேவ சமூகத்திலே தேவனை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ணுவோம். இரவு நேரத்திலே நாம் அவரோடு அவருடைய சமூகத்திலே காத்திருப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக நாம் அவருடைய சமூகத்திலே காத்திருந்து தேவனிடத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நீர் என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடேன், உம்மை போக விடேன் என்று சொல்லி நாம் யாக்கோபை போல விடா பிடியாக தேவனோடு கூட போராடி நாம் எந்த ஆசீர்வாதம் நமக்கு தடையாக காணப்படுகிறதோ அந்த ஆசீர்வாதத்தை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவனோடு போராடி அந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். நிச்சயமாகவே அவர் பொழுது விடியறதுக்கு முன்னதாக பொழுது விடியறதுக்கு முன்னதாக தேவன் நம்மோடு பேசுவார். பொழுது விடியறதுக்கு முன்னாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அதிகாலையிலே நமக்கு ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும், சமாதானம் உண்டாயிருக்கும். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய சகல காரியங்களையும் அவர் ஆசீர்வதித்து நம்மை சமாதானத்தோடு ஜெயத்தோடு நம்மை நடத்துகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.